பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, விலாயத்துன்னு சொல்லக்கூடிய படித்தரத்தை எவ்வாறு பெற முடியும் என்பதனை இப்போ பார்க்க இருக்கின்றோம். நாம படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதன் மூலமாக ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆகி நம்ம வக்கீலாகி நம்ம வாழ்க்கையை சிறப்பாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருத்தருக்கும் நோக்கு. அப்படிலாம் சொன்னால் படித்ததுனால அவங்களுக்கு பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி தான் இந்த திக்ரை நம்ம முறை முறையாக செஞ்சோம்னு சொன்னோம்னா நமக்கு விலாயத்துன்னு சொல்லக்கூடிய இந்த படித்தரங்கள் கிடைக்கும். அதுக்கு என்ன நிபந்தனைன்னு சொன்னால், இந்த இதய திக்கரை காலை மாலை ஒரு லத்திபாவுக்கு அஞ்சு நிமிஷம், ஏழஞ்சு முப்பத்தஞ்சு நிமிஷம், மொராக்கபா அஞ்சு நிமிஷம், நாற்பது நிமிடங்கள் செய்ய வேண்டும். தஹஜ்ஜத் தொழுகை எட்டரைக்காவது விடாமல் தொழுக வேண்டும். மற்றபடி ஐந்து நேர தொழுகைகள் இவ்வளவுதான். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னாவே நீங்கள் மூணு மாதம் தொடர்ந்து செய்யும் பொழுது இஸ்திமா புதுக்கோட்டை நடைபெறும், மெட்ராஸ் நடைபெறும். இந்த சமயத்தில் நம்ம ஷேக் வரக்கூடிய சமயத்தில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் யாரெல்லாம் dikr செய்கிறாங்கங்கிற விஷயங்களை அங்கே உள்ள பொறுப்புதாரிகள் என்ன செய்வாங்க, பேர் எழுதி ஷேக்கிட்ட கொடுப்பாங்க. அப்போ ஷேக் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் dikr, அதாவது தஹஜ்ஜத் திக்ர்லையோ மக்ரிப் திக்ர்லையோ அவங்க பேரெல்லாம் வாங்கிட்டு அவர்களை dikr செய்யும் பொழுது முதல் வரிசையில் அமர வைத்து விட்டு dikr முடிஞ்சிட்டு முராக்கபாவில் என்ன செய்வாங்க, அவங்க பேர்களை வாசித்து அவருடைய ரூஹுகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த படித்தரங்களுக்கு அழைத்து செல்வார்கள். விலாயத்தில் சொல்லக்கூடிய படித்தரங்கள். அந்த முதல் படித்தரம் அங்கே சென்றுட்டாவே Allahuடைய பாமரி கிருபையிலே அவங்க இதே இறை நேசர் ஆக்கிடுவா ஆகிடுவாங்க, சந்தேகமே கிடையாது. இறை நேசர் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், வானத்தில் பறக்கணும், கடல் நடக்கணும்னு நினைக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அதை விட அதை விட உயர்ந்தது இந்த ஏழு வானங்களையும் தாண்டி சித்திரத்தில் முட்டான்னு சொல்லக்கூடியதையும் தாண்டி ஒரு செகண்டில் அவங்க ரூஹ் அங்கே போய் அங்கே இருக்கிறது தான் அந்த விலாயத்துன்னு சொல்லக்கூடியது. அந்த விலாயத்து கிடைச்சிட்டு சொன்னாவே நீங்கள் தொடர்ந்து இந்த dikr செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் வஃபாத்துக்கு பின்பு அந்த இடத்துல தான் இருப்பீங்க. அது மிகப்பெரிய பாக்கியம். எத்தனையோ இறைநேசர்கள் மனைவி மக்கள் வீடு வாசல் அத்தனையும் விட்டுட்டு கடலில் போ, அதாவது காட்டில் போய் இருந்து dikr செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு சரியான ஒரு ஷேக் கிடைக்காதனால இதனை அடைய முடியவில்லை. ஷேக், அதாவது படித்தங்களை பெற்ற ஷேக், நபியுடைய அனுமதியை ஷேக் அனுமதி பெற்ற ஷேக் இருந்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஷேக் தான் ஷேக் முகமது மாலிக். அவங்க Allahuடைய கிருபையினால ஆயிரக்கணக்கான மக்களுக்கு, பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவர் கையினால் இந்த படத்தில் வாங்கியிருக்காங்க. நீங்களும் வாங்க முடியும், நல்லா முயற்சி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த விஷயங்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நம்முடைய வீடியோக்களை பாருங்கள்.
இடது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரைட் tamil bayan இருக்கும். அதை தொட்டிங்கன்னு சொன்னால் நம்ம வீடியோலாம் வந்துடும். அதில் dikr சம்மந்தப்பட்ட வீடியோவும், உங்களுக்கு பிரச்சனை இருக்குது quran ஐ கொண்டு எவ்வாறு நீங்களே சரி செய்வது என்பதற்கு வீடியோவும், அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக சரி தான், ஜின் ஷைத்தான் பிரச்சனையாக சரி தான், வேலை விஷயமா இருந்தாலும் சரி தான், வருமான விஷயமா இருந்தாலும் சரி தான், எல்லாத்துக்குமே அல்ஹம்துலில்லாஹ் quran லே shifa இருக்கிறது, தீர்வு இருக்கிறது. அதை தெளிவாக்கி இருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே இந்த இதே திக்கரோடு சேர்ந்து இந்த quran வசனங்களை ஓதி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட கூட்டத்தில் நீங்களும் வாங்க என்று பிரார்த்தனை செய்கின்றேன். இதன் அனைத்து மக்களுக்குமே நீங்கள் ஷேர் செய்து நீங்களும் இந்த நன்மையிலே ஒரு பங்குதாரர் ஆகிக் கொள்ளுங்கள். புதுசாக வரக்கூடியவங்க வட இடது பக்கம் வலது பக்கம் பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு ஒரு சேவ் பட்டன் இருக்கும் கீழே. அது அழுத்துனீங்கன்னா ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்துனா மூணு பெல் வரும். அதில் மேலே உள்ள ஆளுங்கிற பெல் அழுத்து அழுத்துனா நாம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.